ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன் மாயா அங்கே வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது ஒரு லூசு மாதிரி, ஒரு பைத்தியம் மாதிரி, ஒரு சைக்கோ மாதிரி, ஒரு மாதிரி பண்ணாங்க இல்லையா? அதுக்கு காரணத்தை இங்கே வந்துட்டு Nixon கிட்டேயும் விக்ரம் கிட்டேயும் சொல்லியிருக்காங்க மனசை திறந்து. அதை கேட்கவும் நம்மளுக்கே வந்துட்டு ஆச்சரியமாக இருக்குது. ஓ, இதனால தான் அப்போ அப்படி பண்ணாங்களா, இல்லைன்னா அவங்க கண்டிப்பாக பயங்கரமான மாசான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. ஏன்னா அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்து இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக்காக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ரெண்டு நாய் செத்து போச்சுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுக்கு காரணம் ஒரு நபர் அப்படின்னு இங்கே வந்துட்டு மாயா வந்துட்டு அவங்களுடைய அந்த ரகசியத்தை Nixon கிட்ட சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, ஸ்டார்டிங் மணி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அவர் டான்ஸர், அவர் கோரியோகிராஃபர் அப்படின்னும் போது அவர் கண்டிப்பாக பயங்கரமாக மாசாக கொடுக்க தான் செய்வார். ஸோ இவர் இவருக்கு வந்துட்டு Raveena மேலே க்ரஷ் இருந்த காலம் போய் இப்போ வந்து ரவீனாவுக்கு இவர் மேலே வந்த க்ரஷ் தான் இப்போ அதிகப்படியாக போயிட்டுருக்கு. அதனால் ரவீனாவோட கேம் தான் பாதிச்சிட்ருக்கு. முன்னாடி வந்துட்டு மணி Raveena பின்னாடி சுற்றுறதுனால ரவீனாவோட கேம் பாதிச்சுட்டு இருந்ததுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ Raveena மணி பின்னாடி சுற்றி அவங்களோட கேமை ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் Raveena விளையாடுறது ஒரு கேமே கிடையாது. அந்த கேமுக்கு தான் பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா விஷ பாட்டில் விஷ குடோன்னு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேற்று மணி அந்த டான்ஸ் ஆடி முடித்தவொடனே மொத்த காசு தூக்கிட்டு போய் இந்த வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. அவர் தனியாக போய் பேசினார், இந்த மாதிரி பண்ணது, ஏன்னா எல்லாருமே உயிரை கொடுத்து டான்ஸ் பண்ணுறாங்க, நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் இது ஏன் கேம் ஸ்ட்ராட்டஜி, இது நீ வச்சுக்கோ போயா அப்படின்னு போயிட்டாங்க. அப்பயே இவருக்கு தெரிஞ்சது, ஆஹா இதை வச்சு இதை எதாவது செய்ய போகிறாங்க போல இருக்குன்னு. இப்போது அந்த விஷயத்த இங்கே மாயா எடுத்து வந்து Nixon கிட்ட அந்த ரகசியத்தை சொல்கிறாங்க. என்னென்னா, Raveena இந்த மாதிரி பண்ணதுனால தான் நான் அந்த மாதிரி பண்ணேன், இல்லைன்னா நான் கண்டிப்பாக பயங்கர மாசாக பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி இங்கே வந்துட்டு ஒரு பெரிய உருட்டை உருட்டிருக்காங்க. இந்த உருட்டை பார்த்து நீங்கள் கண்டிப்பாக உருண்டு போயிருப்பீங்கன்றதான் என்னோட கருத்து. ஏன்னா இதை கேட்டு நான் உருண்டு போல மிரண்டு போயிட்டேன். அச்சோ எப்பா, அதான் எனக்கு டவுட் வந்துச்சுங்க. ஏன்னா இவங்க பயங்கரமாக டான்ஸெல்லாம் பின்னுவாங்க, வேற உள்ள வெறித்தனமாக எப்பயுமே பார்த்தீங்கன்னா பாட்டு போடும்போதெல்லாம் அவங்களுடைய ஸ்டெப்ஸ்லாம் அப்படியே மாசாக இருக்கும். அப்படியே ஒரு ஹீரோயின் மாதிரி, கோரியோகிராஃபர் மாதிரி, டான்ஸர் மாதிரி, கிளாசிக்கல் டான்ஸர் மாதிரி, ஃபோக் டான்ஸர் மாதிரிலாம் ஆடுவாங்க. என்னடா நேற்று வந்துட்டு ஒரு மாதிரி குடிக குடித்தவங்களாம் ஒரு சில பேர்லாம் அந்த ரோட்டில் ஆடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆடுறாங்களே அப்படின்னு யோசித்தேன். ஸோ இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா Raveena. ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த மாதிரி மாயாவோட பர்ஃபார்மன்ஸை கெடுத்த Raveena பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதேமாதிரி மாயா சப்போஸ் Raveena அந்த மாதிரி பண்ணலன்னா சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டுறாங்க. அந்த உருட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.